என்ன போட்டிருக்காங்க பேப்பர்ல? நித்யானந்தா சுவாமிகள் மரணம், உயிரோடு இருக்கிறாரா? அனைத்து நாட்டு அதிபர்களும் தேடல். டேய், விவசாயிகள் தினம் தினம் பட்டினியில செத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அவங்கள பத்தி இவங்களுக்கெல்லாம் கவலை இருக்கா? வேற என்ன போட்டிருக்காங்க? பெட்ரோல் விலை குறைப்பு இல்லையா? மத்திய அரசிடம் மாநில அரசு கோரிக்கை. அப்படியே கொஞ்சம் பாட்டில் விலையும் குறைச்சாங்கன்னா நல்லா தான் இருக்கும். குறைக்க மாட்டாங்க. இங்க என்ன போட்டிருக்காங்க? அரசு பணி இன்மை காரணமாக அரசு ஊழியர்கள் வேலையில் இருந்து போராட்டம். இவங்களே பிள்ளைகளை படிக்க வை படிக்க வைன்னு போராடுறாங்க. நம்ம படிக்க வச்சோம்னா வேலை கொடுக்க மாட்றாங்க படுபாவிங்க. என்ன பண்றது போங்க. சிறுமியை கூட்டு பாலியல். இவங்களெல்லாம் சுட்டா என்ன? எப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து வளர்த்து ஆளாக்குறது? இவங்களெல்லாம் அறுத்து விடணுன்றேன். கரும சண்டாளம். ச ச ச ச ச. என்ன பண்றது? இது என்ன போட்டிருக்காங்க? என்னது? யாரு அந்த சாரு? தமிழ்நாடு பரப்பு. என்னடா இது போன் வருது? ஒரு முக்கியமான செய்தி. முருகேசன். ஹலோ,
முருகேஷ் பேசுறேன்யா.
யோ முருகேசா, ஒரு நாட்டு நடப்பு ஒரு முக்கியமான சூடான செய்தி படிக்க விட மாட்டியா?
அப்படி என்ன மேட்ரு?
அதாயா, யாரு அந்த சாரு தமிழ்நாடு பரபரப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஓ, தமிழ்நாட்டோட ஹாட் மேட்ரா?
ஆ, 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 ஆ.
ஓ, அதோட ஹாட் மேட்ரு இருக்கியா?
என்ன?
நம்ம ஊருக்கு ஒரு சார் வராருயா.
யாரு அந்த சாரு?
நீயே கேட்டு தெரிஞ்சுக்கியா மக்கள்கிட்ட.
சார், நம்ம ஊருக்கு யாரோ வாத்தியார் வந்திருக்காங்க.
ஆ.
யார் அந்த சாரு?
புஷ்ப வாத்தியாரா, ஸ்கூல் வாத்தியாராயா?
அட இல்லையா.
அதெல்லாம் இல்லப்பா, சுடு தண்ணி ஊத்திரும் போ.
ஏமா, நம்ம ஏரியாவுக்கு யாரோ சார் வந்திருக்காங்களாமே, யார் அந்த?
தெரியல.
தெரியலையா?
ஆ, எந்த சார்னு எனக்கு தெரியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
நம்ம ஊருக்குள்ள யாரோ வாத்தியார் சார் வந்திருக்காங்களாமே, யார் அந்த சாரு?
யாரு அது புது வாத்தியார்? நான் தான் ஏன் வாத்தியார்? கடந்த 40 வருஷமா நான் அந்த ஊர்ல தான் இருக்கேன்.
40 வருஷமாவா?
ஆமா.
யாரோ புதுசா வந்திருக்காங்கன்னு சொன்னாங்களே.
இல்லையே, நான் தானே இருக்கேன். யோ, ஒரு நிமிஷம் இரு. ஹலோ, யாரு?
பேராசிரியர் ஜெய்தமிழ் பேசுறேன்.
நல்லா இருக்கீங்களா?
உங்களை தான் பார்க்க வந்தேன்.
அப்படியா?
வீட்டில் இருக்கீங்களா?
நான் வீட்டில் தான் இருக்கேன், நீங்க வரீங்களாவா?
போனை கட் பண்ணுங்க, உடனே வரேன்.
தம்பி, இல்லையா புது சாருன்னு அவர் வேற யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான்.
அப்படியா?
இப்ப என்ன பார்க்க வந்துகிட்டு இருக்காரு.
ஓஹோ சார், வணக்கம் சார்.
நீங்க தான் அந்த சாரா?
சார்,
அதான் சார் எல்லா பேப்பர்லயும் போட்டு யாரு அந்த சாரு, யாரு அந்த சாருன்னு கேக்குறாங்க.
நான் அந்த சார் இல்லையா?
ஆ ஆ
இந்த ஊருக்கு ஆராய்ச்சி பண்ண வந்த பேராசிரியர்.
ஆராய்ச்சின்னா எது? தவக்காலையெல்லாம் தலைகீழ போட்டு இந்த மரமட்டையெல்லாம்
எடுத்து ஆராய்ச்சி பண்ணுவாங்களே அந்த சாரா?
இல்லையா? சமுதாயம், மெய்யியல், ஆன்மீகம்.
நான் கூட தான் ஆன்மீகம் பேசுறேன்.
அப்படியா? நான் ஒரு ஆன்மீக கேள்வி கேட்கறேன்,
நான் பயங்கரமான ஆன்மீகவாதி சார்.
கேள்வி கேட்கட்டுமா?
கேள்வி கேட்கிறாங்க, போகாம.
என்னையா புலம்புற?
இல்ல சார், இல்ல சார்.
ஏழ்மை நமக்கு அத்துப்படி சார். கேளுங்க.
பெருசை விட சின்னது பெருசு, ரெண்டை விட ஒண்ணு பெருசு.
புரியல சார்.
பெருசை விட சின்னது பெருசு,
சின்னது.
ரெண்டை விட ஒண்ணு பெருசு. இதுக்கான விளக்கத்தை சொல்லிட்டீங்கன்னா நீ பெரிய ஆளியா?
ஆ
விளக்கம் சொல்லிட்டீங்க, பெரிய கிஃப்ட் உனக்கு காத்திருக்கு.
ஆ ஆ சார், எல்லா வீட்லயும் மூத்த பையன் தான் சார் மூத்தவன், சின்ன பையன் தான் சார் சின்னவன்.
இது ஆன்ம கணக்கு அப்படிதான். இதுக்கான விளக்கத்தை சொல்லு, நீ பெரிய ஆள், நான் ஒத்துக்கிறேன்.
Okay sir.
ஒரு மாசம் டைம் எடுத்துக்க.
டைமு முக்கிய கணக்காக தான் இருக்கும் உங்களுக்கு.
Okay sir.
முக்கிய கணக்காக தான் இருக்கும். கேள்விக்கு பதிலோட வரேன் சார்.